அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. உங்களின் துவா என்பதன் கருத்து உங்களின் ஈமான் என்பதாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. முகமது அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும் உறுதியாக நம்புதல், தொழுகையை நிலைநிறுத்துதல், ஜக்காத்து வழங்குதல், ஹஜ்ஜு செய்தல், ரமலானின் நோன்பு நோற்றல் ஆகிய 5 காரியங்கள் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது. ஈமானின் காரியங்கள். அல்லாஹ் கூறுகிறான், மேற்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ உங்கள் முகங்களை நீங்கள் திருப்புவது மட்டும் நன்மையாகிவிடாது. எனினும் யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் வானவர்களையும் வேதங்களையும் தூதர்களையும் நம்பி தமது செல்வத்தை விருப்பத்திற்குரியதாயினும் அதை அல்லாஹ்வுக்காக உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் பரம ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் யாசிப்பவர்களுக்கும் அடிமை விடுதலைக்கும் வழங்கி தொழுகையையும் நிலைநிறுத்தி ஜக்காத்தும் கொடுத்து வருகிறாரோ அவரும் உடன்படிக்கை செய்தால் அதை நிறைவேற்றுபவர்களும் வறுமையிலும் சிரமங்களிலும் நோய் நொடிகளிலும் யுத்தத்தின் கடுமையிலும் பொறுமையை கடைபிடித்தவர்களும் செய்யும் நன்மைதான் உண்மையில் நன்மையாகும். இவர்கள்தாம் நேர்மையாய் வாழ்ந்தவர்கள். மேலும் இவர்கள்தாம் இறையச்சம் உடையவர்கள் ஆவர். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், தங்கள் தொழுகையிலும் உள்ளச்சத்தோடு இருக்கும் முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டனர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஈமான் 60க்கும் மேற்பட்ட கிளைகளாக உள்ளது. வெட்கம் ஈமானின் ஒரு கிளையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு. அசோகப்பூ மாம் பருப்பு சமனளவு பொடி செய்து 3 சிட்டிகை பாலில் கொள்ள சீதபேதி இரத்த பேதி தீரும்.